என்னதான் நமக்கு நீந்த தெரியும் அப்படின்னாலும் அதுக்காக சாக்கடையில் போய் விழுந்துட்டோம்னா நீந்த முடியாது. ஏன்னா எழுந்து தான் வெளில வரணும். ஏன்னா நீந்த தெரியும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாக்கடையில் போய் நீந்தினா என்ன ஆகும்? உயிர் தான் போயிடும். அது மாதிரி தான் சில உறவுகள், சில நண்பர்கள் யாராக இருந்தாலும் எவ்வளோ தவறாக நம்ம பற்றி பேசினா கூட நம்ம எப்படி சாக்கடையிலேருந்து எழுந்து வெளில வந்துடுறோமோ அது மாதிரி இந்த உலகத்தில் வாழ்ந்து தான் ஆகணும். நம்ம வெளில வந்துடணும். அதுதான் நமக்கு முக்கியமானது. அதனால தான் சாக்கடையில் போய் நம்ம நீந்த முடியுமா என்ன? அது மாதிரி நினச்சிக்கிட்டு நம்ம வாழ்க்கையை ஓட்ட வேண்டியது தான். இந்த கலியுகத்தில் இப்படி தான் நம்ம வாழணும், வேறு வழி கிடையாது. அதுக்காக நம்ம வந்து ஐயோ அவங்க சொன்னது பேச முடியாதுன்னு நினச்சிக்க கூடாது. என்னதான் நமக்கு நீந்த தெரியும் அப்படின்னாலும் அதுக்காக சாக்கடையில் போய் விழுந்துட்டோம்னா நீந்த முடியாது. ஏன்னா எழுந்து தான் வெளில வரணும். ஏன்னா நீந்த தெரியும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாக்கடையில் போய்